அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த போன வீக் வந்து தாய்ப்பால் ஊட்ட சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு வாரம், சரிதானே? உலக சுகாதார நிறுவனம் தாய்ப்பால் முக்கியத்துவம் அதை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து லாஸ்ட் வீக் ஃபுல்லாக தான் நடந்தது. அதில் நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சோம். எங்களோட நர்ஸ் ஒன்று அந்த ப்ரோக்ராமை வடிவா செய்கிறாங்க. கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேருக்கிட்ட உலகம் பூரா பார்த்துருக்காங்க அந்த ப்ரோக்ராம், சரிதானே? அப்போ அது கட்டாயம் அது வந்து கூட என்கரேஜ் பண்ணுறாங்க அந்த ப்ரோக்ராமுகள். என்றால் கூட பேருக்கு இந்த நாலேஜ் காணா, இந்த தெரியாமக்கு நடக்கிற பிழைகள் தான் கூட, இந்த அறியாமையால தான் பிழை கூட நடக்குது. என்ன அறிஞ்சு நம்ம பிழை செய்வோமா? அறிஞ்சு பிழை செய்கிற யாரு? ஆ, வேணுண்டு பிழை செய்கிற மிச்சம் குறைய, அப்படிதானே? நிறையா மிச்சம் அரிதாகத்தான் செய்வாங்க. அப்போ நமக்கு கூட விஷயங்கள் தெரியா, இதால் எப்படி நடக்கும், இதால் எப்படி வரும்னு சொல்லி தெளிவில்லை. சில டைமில் ஆட்கள் சொல்கிற கதைகளை சும்மா கேட்டு நடந்து கொண்டிருக்கிறேன், அப்படிதான் கூட. அப்போ அந்த வகையில் வந்து நான் வந்து ஒரு வித்தியாசமான கோணத்தில் தாய்ப்பால் முக்கியத்துவத்தை பற்றி சொல்ல போகிறேன். சரி, நம்ம அதை ப்ராக்டிக்கலாக வந்து வந்து மதர்ஸ் சொல்கிற பிரச்சனைகள் அதுகளை பற்றி. அதில் முதலாவது வந்து அது சத்து போஷணை சம்பந்தப்பட்ட விடயங்கள்லாம் போன வீக் வந்து சொல்லப்பட்டுச்சு. இப்போ நாங்கள் வேறு என்ன அட்வான்டேஜ் இருக்குது தாய்ப்பாலுக்கும் பெட்டிப்பாலுக்கு இடையில வேறு என்ன நன்மை இருக்குது பார்க்குற டைமில், இப்போ தாய்ப்பால் கொடுக்குற டைமில் பாருங்கள், நாம் டிரெக்டாக பிள்ளையோட வாய்க்குள்ளான் மில்கை வைக்கும், அப்படித்தானே? மில்க் டிரெக்டாக போகும், இடையில காற்றும் படாது. அதாவது சுரக்கப்படுற இடத்திலிருந்து பிள்ளையோட உடலுக்குள்ளே போகிறதுக்கு இடையில எந்த கைகலப்பும் இல்லை, அப்படித்தானே? டிரெக்டாக போகும். அப்போ 100% வந்து அங்கே கிருமி தாக்கம், கிருமி தொற்று வாரத்துக்கு சான்ஸ் இல்லை. என்ன தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு முதல்ல நீங்கள் வாஷ் பண்ணிட்டு தாய்ப்பால் கொடுப்பீங்க. கொடுத்தா டிரெக்டாக உற்பத்தி ஆகிற இடத்துலேருந்து டிரெக்டாக வாய்க்குள்ளே போகும். இப்போ நீங்கள் பொட்டில் பால் கொடுக்குற டைம் நடக்க போகுது, பொட்டில் அவிக்கிற சுடுகாண்டில் போட்டு பிறகு அதில் ஃபீட் பண்ணுற அந்த டிப்பையும் வந்து நீங்கள் அவிக்கணும். அது ரப்பர் துண்டு, சரிதானே? அவிச்சு பிறகு நீங்கள் மில்கை பவுடரை வெளியில் எடுத்து என்ன கொதிச்சு ஆறுன தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக கலக்குங்க, என்ன அப்படிதானே? மிக்ஸ் பண்ணுறீங்க. அப்போ இதெல்லாம் வந்து நாம் வெளியால் மிக்ஸ் பண்ண தொடங்குறோம். அதில் அந்த அளவு எல்லாம் வந்து டைமுக்கு டைம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். சரியா கிராம் நிறுத்த நீங்கள் போடுறது கரண்டி அள்ளி போடுவீங்க, அப்படித்தானே? அப்போ எப்படி நாங்கள் அதில் கைகலப்பு வாரத்தால் தொற்றுகள் கிருமி தாக்கங்கள் வாரத்துக்கு சான்ஸ்கள் இருக்கு, அப்படித்தானே? சரியா? அஜீரணங்கள் வாரத்துக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கூட. அப்போ இது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் நம்மளுக்கு தாய்மாருக்கு, அந்த பிள்ளைகளுக்கு சரியான அட்வான்டேஜ்னு சொன்னால் டிரெக்டாக பால் வந்து டிரெக்டாக பிள்ளைகளுக்கு போய் சேருது, அப்படிதானே?
அதே மாதிரி அந்த பெட்டிப்பால் கொடுக்குறாங்களே சொல்றாங்க, தாய்ப்பாலுக்கு சமனான மாதிரி தாய்ப்பால் தயாரிக்க இயலாது. அதில் சுகர் அளவு, அதில் கொழுப்புற அளவு, அதில் இருக்கிற விட்டமின்ஸ்களோட அளவு எல்லாம் வந்து மாறுபடும். சரியானே? அப்ப இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப தாய்ப்பாலுங்கிறது டிரெக்டா அது வந்து ஒரு மெல்லிய பால் தான், திக்னஸ் இல்லை, கடும் திக் இல்லை, பிள்ளைகளுக்கு அஜீரணம் வராது. அடுத்து தாய்ப்பாலில் வந்து கல்சியத்துல அளவு கூட இருக்கு மற்ற மில்க்களை விட, கொழுப்புற அளவு குறைய. அடுத்து அதில் இருக்கிற ஃபெட் வந்து ஆரோக்கியமான கொழுப்பு கூட, HDL கூடின கொழுப்பு தான் தாய்ப்பால் இருக்கு. அப்போ இப்படி பல வகையான நன்மைகள் வந்து அந்த அனைத்து வேற மற்ற நோய் எதிர்ப்பு சக்திக்குரிய மற்ற இதுகளை தவிர இப்படியான நன்மைகள் இருக்கு தாய்ப்பால் கொடுக்கறதால. பெட்டிப்பால் கொடுக்காம தாய்ப்பால் கொடுக்கறதால இவ்வளவு நன்மை இருக்கு. அடுத்தது தாய்ப்பால் குடிக்கிற பிள்ளை வந்து சக் பண்ணினா தான் மில்க் வரும். பிள்ளை உறிஞ்சிற டைமுக்கு தான் மில்க் சுரக்கும் இதானே. ஆனால் பொட்டிலில் கொடுக்குற டைமில் அதில் வாய் அந்த தொங்கல் வந்து கொஞ்சம் வடிச்சிச்சிருந்தா மில்க் என்ன செய்யும், கூடுதலாக கூடுதலாக வரும். பிள்ளைகள் வாய்க்குள்ளே கூட நிறைஞ்சி புரைக்கு அடிக்கிறது, மூக்குக்குள்ளால மில்க் வாரது, என்ன சுவாச பைக்குள்ள மில்க் போகிற இப்படி ப்ராப்ளம்லாம் கூட பொட்டிலில் கொடுக்குற டைமில். நான் ப்ராக்டிக்கலாக என்ன பிரச்சனை இதில் நான் சொல்கிறது ஏன்னா, சில பேஷண்ட் பிள்ளைக்கு ஒரே சளி இம்டிட்டு வருவாங்க. என்னன்னா பால் கொடுத்ததுக்கு பிறகு பிள்ளைக்கு கரகரப்பு கூட. என்னென்னு பார்த்தா இதான் மில்க் வந்து குடிக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சம் மில்க் வந்து அங்கே அஸ்பிரேஷன் ஆகிற பிறகு அந்த பிரச்சனைகள் வாரது கூட. சரிதானே? அந்த சளி சளின்னு சொல்லி வார. அப்போ அதெண்டா பொட்டி பாலில் சளின்றது இல்லை, அந்த ஃபீட் பண்ணுற டைம்களில் இந்தியாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அஸ்பிரேஷன் ஆகுறது. ஆகவே எந்த பிரச்சனை ஒன்றும் வராது பிரஸ்ட் மில்க் கொடுக்குறதால. என்ன மற்ற பிரச்சனை என்னன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ உள்ள பிரச்சனை தாய்மார் கெதியா சொல்கிற விஷயம் வந்து பால் இல்லை, அது பால் சுரக்கிறது காணா. உமாவே செல்லுவாவோ அது பிள்ளைக்கு பால் காணா டாக்டர், அப்போ நல்ல மில்க் கொண்டு எழுதித்தாங்க, இதான் கேட்குறது. என்ன அப்போ இந்த ஆடு மாடுக்கெல்லாம் என்னையும் பால் பொட்டி வருதா? ஒன்றும் இல்லையே. அதுகளுக்கு பால் அந்த காலத்திலிருந்து பால் சுரக்குதான். மனுஷனுக்கு மட்டும் இப்போ பால் சுரக்குது இல்லை. சரிதானே? அப்போ இதுதான் காரணம். அது பால் சுரக்கலன்னு சொல்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இப்போ ஒன்று வந்து இப்போ நாம வந்து டென்ஷனாக இருந்தால் பால் சுரக்காது. டென்ஷனாக இருந்தா, பதட்டமாக இருந்தா நம்மளோட உடம்புல சுரப்புகள் எல்லாம் வந்து நின்றும், நாவும் காயும். நீங்க பயந்தீங்கன்னா பாருங்க, உமிழ்நீரும் சுரக்காது. டென்ஷன் ஆனா பதட்டமானீங்கன்னா நாவு வறண்டு உமிழ்நீர் சுரக்குமா? இல்ல. அப்ப அந்த பையன் டென்ஷன்ல இருக்கிற ஒரு ஆளுக்கு என்னத்தையும் சாப்பிட கொடுத்தோம்னா விழுங்கிக்கவே மேலா. அப்படிதான் டெஸ்ட் பண்றேன். அந்த நேரத்துல பழைய காலத்துல கள்ளம் கண்டுபிடிக்கிற அப்படிதான்.
களவெடுத்தவனை பிடிக்கிற என்னத்தினால சாப்பிட கொடுக்குறான். டக்குன்னு கொடுத்தோடனே அவருக்கு விழுங்கிக்கல, டென்ஷன்ல பயத்துல வந்து பிழை செஞ்சால் தானே. அப்ப சுரப்புகள் வராது டென்ஷனா இருந்தா. அப்ப நாம ஃபீட் பண்ற தாய்மார் வந்து இப்ப வந்து மன அழுத்தம் கூட கூட பேருக்கு வந்து டென்ஷனுகள் பதட்டங்கள்லாம் கூட. என்ன கூட எவரேஜா பார்த்தோம்னா பழைய காலத்தை விட இப்ப எல்லாருக்கும் வந்து ப்ராப்ளம்ஸ்கள் கூட தலைக்குள்ள. அப்ப அதனால வந்து நாம ரிலாக்ஸ் குறைய, என்ன ஹாப்பி லைஃப் இல்லை கூட பேர். ஃபேமிலி லைஃப் என்ஜாய் பண்றது, அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கையெல்லாம் இப்போ குறைய. தானும் தண்ட பாரும் கதியா கதவை மூடினா சரி, தனித்தனி தாய்க்கிற எல்லாரும் ஃபோனோட இருப்பாங்க தனியே. அப்ப நம்மளோட லைஃப் வந்து அந்த கவலைகளை கஷ்டங்களை பேசி கதைச்சி அந்த பகிர்ந்து கொள்றதெல்லாம் இப்போ குறைய. ஃபோனோட இல்லை டிவியோடய காலத்தை போக்காட்டி கொண்டிருக்கிறதால வந்து நம்மளோட மைண்ட் வந்து ரிலாக்ஸ் இல்லை. அப்போ ரிலாக்ஸ் இல்லாத என்ன நடக்கும்? பால் சுரக்கிற வீதம் குறை ஒன்று. மற்றது ஃபீட் பண்ணுற தாய்மார் வந்து ஒரு மறைவான இடத்துல இருந்து மைண்ட் ரிலாக்ஸ் ஆன இடத்துல இருந்து தான் பால் கொடுக்கணும். கொடுத்தா பால் சுரக்கும். இப்ப ஆக்கள் வந்துருவாங்க அப்படி இப்படி அந்த ஒரு வீடுகள் அமைப்பு எல்லாம் அப்படிதான் போயிடுச்சு, சின்ன சின்ன ரூம்களும் இதுகளும். அப்ப நாம ஃபீட் பண்ணக்குள்ள வந்து ஒரு மறைவான இடத்துல தனியே போய் இருந்து ஃபீட் பண்ணோம்னா யாரு வாராங்க எது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ரிலாக்ஸா இருக்கோம் தானே. என்ன மறைவான இடத்துல இருக்க. இப்போ நீங்க முன்னுக்கு ஒரு ரூம்ல முன்னு ஹோல்ல இருந்து அப்படி நான் ஃபீட் பண்ற டைம்ல தச்சிலா நாம பயந்து பயந்து யாரும் வந்துடுவாங்க, கதவு தட்டினாலும் டக்குண்டு யாரும் வந்துடுவாங்க, டக்குண்டு இதாகக்குள்ள நம்ம ரெடி ஆகக்குள்ள பால் சுரப்பு நின்றும். அப்ப இதுவெல்லாம் அந்த பால் சுரப்புகளை குறைக்கிறது. மற்றது தாயும் பிள்ளையும் வந்து பால் சுரக்கிறது அப்படிதான். பபா வந்து உங்களோட நெஞ்சோட மார்போட அணைஞ்சிருந்தா தான் பால் சுரக்கும். இப்ப தாய்க்கும் பிள்ளைக்கும் இடையில அவ்வளவு சீல் இருக்கு, ரப்பர் சீல். என்ன இந்த பிள்ளை சூட்டா நம்மளோட உடம்புல இந்த உடுப்பெல்லாம் நனைஞ்சிரும் போட்டு தாய்மாரெல்லாம் ரப்பர் சீட்டும் பெரிய பெரிய இதெல்லாம் கூட. அப்ப அந்த அணைப்பு குறைய, வெறும் உடம்போட பிள்ளை அணையணும். என்ன உடம்போட நல்லா அணைஞ்சிருந்தா தான் மில்க் சுரக்கும் கூடுதலா. இப்போ உதாரணத்துக்கு நீங்க பார்க்கலாம், இப்போ மாடு பால் கறக்கிறதா என்ன நடக்குது? கண்டுக்குட்டியை கூட வச்சா தான் பால் சுரக்கும், பிரிச்சு வச்சா பால் சுரப்பு நின்று. சரி, அப்ப அது உண்டு. அப்ப அதெல்லாம் வந்து இப்ப கூட ஃபீட் பண்ணி போட்டு பிள்ளை யாரு வாங்கி எடுக்கிற? உம்மம்மா வாங்கி எடுத்துருவா. என்ன சீசை பண்ணிருக்கின்றா பிள்ளைய நாம வச்சுக்கிறல, உம்மம்மா வச்சுக்கிற, இல்லாட்டி சொந்தக்காராக்கள் கூட பேர் வந்து அந்த பாசம்னு சொல்லி மாறி மற்றாக்கள் தான் பிள்ளையை வச்சுக்கிற விதம் கூட, அந்த பிள்ளையை பெற்ற தாய் வந்து பிள்ளையை வச்சுக்கிற விதம் குறைஞ்சிட்டு. சரியானே? அது குறைஞ்சி. அந்நேரம் சமையலுக்கும் பிள்ளையை கையில வச்சு தான் சமைச்சது. சமைக்கக்குள்ளேயும் வேலை செய்யக்குள்ளேயும் பிள்ளை கையில இருக்கும். அப்ப பிள்ளையோட அந்த நெருக்கம் வந்து இப்ப குறைஞ்சிச்சு, மற்றாக்கள் வச்சுக்கிற விதமெல்லாம் கூடிச்சு. அப்ப அது வந்து பால் சுரப்பை குறைக்கும். அது பால் சுரக்கிறது வந்து சைக்காலஜிக்கல்.
அந்த பிரெயின் அந்த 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 ஃபீலிங்லாம் பால் சுரக்கும். புள்ள வந்து நம்ம உடம்போட இருக்கி அணைஞ்சிட்டு இருக்கி அந்த உணர்வு இருக்கு தானே, அந்த உணர்வுக்கு தான் மூளையிலிருந்து தான் அந்த ரெண்டு ஹோமோனும் சுரக்கிறது. பாலை சுரக்கிறதுக்குரிய ப்ரொலாக்டின்ங்கிறது பால் உற்பத்தியை கூட்டுற ஹோமோன், மற்ற ஆக்சிடோசின் ஒரு ஹோமோன் இருக்கு, அது வந்து நசிக்கிறது, மில்கை ப்ரெஸ் பண்றது தான் ஆக்சிடோசின். இந்த ரெண்டு ஹோமோனும் சுரக்கிறது வந்து பிரெயின்ல இருந்து, கபச்சுரப்பில இருந்து தான் சுரக்கும். அப்ப அது வந்து சைக்காலஜிக்கலாக தான் சுரக்கும், அந்த ஃபீலிங்குக்கு தான் வரும். சரியா? அப்ப அது அந்த உணர்வு வராது வந்து நாம மற்றாக்கள் வச்சிருந்தா. இப்ப சீசர் பண்ணினா பபா கிடைச்சா நாம நடக்கப்படா குந்தப்படா புள்ளைய தூக்கப்படா நீங்க இருக்கா? பிள்ளைய தூக்கலாம், 2.5 கிலோ 3 கிலோ உட்பட்ட வெயிட் தான். அப்ப அது வந்து நாம புள்ளைய வச்சிருக்கலாம். அதை நம்மளை இரிப்பாட்டி போட்டு தார ஒழும்புக்குள்ள திருப்பி வாங்கி எடுத்து போட்டு எழுப்புற இதெல்லாம் இல்லை. நம்ம தூக்கிட்டு எழும்பலாம், அதே மாதிரி தூக்கிட்டே இருக்கலாம். சரிதானே? இப்ப இப்படியான வேலைகளும் வந்து நம்மளுக்கு பால் சுரப்பை குறைக்குது. மற்றது பிள்ளை சக் பண்ண விடுறல, நைச்சு நைச்சு கொடுக்குற மில்கை நசிச்சு நசிச்சு கொடுத்தா மில்க் நின்றும். பிள்ளை உறிஞ்சினா தான் அந்த ஃபீலிங்குக்கு பால் சுரக்கும். நரம்பு நர்வ் அது அந்த அந்த மெத்தட்ல தான் பால் சுரக்கிற நரம்பு கணத்தாக்கத்துக்குள்ளால வரும் அது. சரிதானே? ரிஃப்ளெக்ஸ் சக் பண்ணக்குள்ள அந்த சக்கிங் ஃபீலிங்குக்கு தான் அந்த பிரெயினுக்கு அந்த மெசேஜ் போய் பால் சுரக்கிறது கூடும். அப்ப அது இல்லை, தாய்மார் எல்லாரும் பிஸி, கெதியா பாலை கொடுத்து போட்டு நம்ம மற்ற வேலையை செய்யணுன்ற ஃபீலிங்கில் குயிக்காக நைச்சு நைச்சு கொடுக்குறது. நைச்சு கொடுத்தா அந்த அவ்வளோ மில்கோட நின்றும். இப்போ நம்ம மாட்டில் பால் கறக்கிற டைம் நடக்குது, கறந்து முடிஞ்ச பால் இல்லை, என்ன கொஞ்சம் கறந்து போட்டு பால் கறக்கிறாங்க, பால் இல்லை. அப்புறம் என்ன செய்யற? மாட்டு கண்ணுக்குட்டிய குடிக்க விடுற, அதாவது சக் பண்ண விடுவாங்க. பாத்துருக்கீங்களா யாராவது? அதாவது சக் பண்ண விடுற, சக் பண்ணின உடனே குட்டி போய் உதைச்சி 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 குடிக்க குடிக்க நடக்கும். உள்ள பால் மடி நிறைஞ்சி திருப்பி மில்க். இது எங்க இருந்து வந்த மேஜிக் மாதிரி இருக்கு நமக்கு, இந்த மாயஜால மாதிரி தான் விளங்கும். பிறகு திருப்பி இன்னொரு ஒன்றரை போத்தல் கறப்பாங்க. பால் இல்லைன்னு போட்டு குடிக்க விட்டதுக்கு பிறகு திருப்பி சுரக்குது. அப்ப திருப்பி ஒன்றரை போத்தல் ஒரு போத்தல் பால் கறப்பாங்க. அதெண்டா சக்கிங் தானே அது, சக்கிங் சக் பண்ணத்தான் பிள்ளைக்கு பால் சுரக்கும். ஆகவே நாங்க அந்த இப்படி நசிச்சு நசிச்சு மில்கை கொடுக்கறத குறைக்கணும். அதாவது சக் பண்ணக்குள்ள ஒரு புஷ், பிள்ளை சக் பண்ணக்குள்ள சின்ன ஒரு ப்ரெஸ், அப்படிதான் கொடுக்கணும். அந்த அந்த சக்கிங்குக்கு பிள்ளை விட்டு தான் சரி, அதை பிள்ளை வந்து ஃபீல் பண்ணணும். நம்ம இப்படி உறிஞ்சினா தான் பால் வருது இந்த ஃபீலிங் வந்து பிள்ளை. இப்ப சின்ன பிள்ளை படிக்கிறது உணர்வுகளெல்லாம் படிக்கிற, புலன்கள் புலன் உணர்வுகளெல்லாம் படிக்கிற சின்ன பிள்ளை, வேற இன்டலெக்சுவலா படிக்கிறல. சரி போல யோசிச்சு படிக்கிறது பிரெயின் டெவலப்மெண்ட் இல்லை. பிறந்த பிள்ளைக்கு அந்த உணர்வுகள் என்ன, சவுண்ட் ஒன்று கேட்கக்குள்ள திரும்புறது, வெளிச்சம் ஒன்றுக்கு பார்க்கறது, உறிஞ்சினா என்னையோ வருது இங்கேருந்து, அப்போ உறிஞ்சணும் நம்ம என்ன. அப்போ சில தாய்மார் சேர்ந்தா பிள்ளை குடிக்குதுல குடிக்குதுலண்டா பிள்ளைக்கு என்ன பிறக்கக்குள்ள யாரு சொல்லி கொடுத்த, உறிஞ்சினா தான் பால் வரும், உறிஞ்சுங்கண்டாரு படிப்பிச்சா கிளாஸ் போட்டு இல்லை. அப்போ பிள்ளைக்கு அந்த உணர்வு உண்டாகணும். உண்டாகிறன்னு சொன்னா பிள்ளைக்கு அதை பழக்கணும், நாம தான் பழக்கணும். பழக்கினா பிள்ளை பார்க்கும், ரைட், இப்படி உறிஞ்சின உடனே நம்மளுக்கு மில்க் வருது சொல்லி போட்டு பிள்ளை சக் பண்ண தொடங்கும். அதுக்கப்புறம் சக்கிங் பிள்ளைகளுக்கு வரும். அப்போ இதெல்லாம் வந்து நாம வந்து எல்லாத்தையும் நம்ம மாத்திட்டோம். ஒரு காரணம் வந்து பிஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பிஸியான உடனே குயிக்காக முடிச்சு போட்டு ஆக்களோட காய்ச்சிக்கணும், அல்ல குயிக்காக முடிச்சு போட்டு ஃபோனை பார்க்கணும், அல்ல குயிக்காக முடிச்சு போட்டு நாடகம் பார்க்கணும். அப்படித்தானே? இப்போ சமையலில் நாம செய்யலையே, நம்ம பாபா கடிச்சா அம்மா மாதிரி தானே பாவம். இப்போ எல்லா வீட்லேயும் தாய்மார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆள் சொல்லுது, தாய்மார் வந்து வேலைக்காரி மாதிரி வச்சுக்காங்களாம். இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து தாய்மாரை வந்து வேலைக்காரி மாதிரி தான் இப்போ வச்சுக்காங்களாம். ஏன்னா அந்த ஓர்டர் பண்றாங்க, தாய்மாருக்கு ஓர்டர். என்னத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, சமைக்கலையா அண்ணா, வேலைக்கு போய் வந்த கேட்குற கேள்வி. அப்போ பழைய காலம் அப்படி இல்லை. ஏர்லியா எழும்பி சமைச்சு தாய்க்கும், இப்போ சிங்கள ஏரியாக்கள் எல்லாம் வேலைக்கு போகிற லேடிஸ் எல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, காலையில் எழும்பி அம்மாக்கும் சமைச்சு அவருக்கும் சமைச்சு சாப்பாடு கட்டி எடுத்துட்டு தான் போகிறேன். அம்மாவுக்கு பிள்ளையை பார்த்துருக்கிற வேலை மட்டும்தான், சமையல் வேலையெல்லாம் கிடையாது. நம்மட பக்கம் அப்படி இல்லை. பிள்ளை DO, பிள்ளை டீச்சர், பிள்ளை கேம்பஸில் சொல்லி சொல்லி தாய்மார் கடும் பாவம், சொர்க்கம் தான் தாய்மாருக்கு சுவரா. ஏண்டா அவங்களாகவே அந்த பிள்ளைகளை வந்து பாவம் நோகாமக்குன்னு சொல்லி வேலைகளை கூட செய்கிறாங்க. அப்படிதானே? அதால அவங்க ஆரோக்கியமா இருக்காங்க. இப்போ பிள்ளை எல்லாம் மகத்தாகுது. வீட்டுகளில் பாருங்க, வீட்டுகளில் பாருங்க, தாய்மார் எல்லாம் ஆரோக்கியமா இருக்காங்க, வயசானாக்கெல்லாம் ஆரோக்கியமா இருக்காங்க. இளம் டீம் எல்லாம் மகத்தாய் கொண்டு 30 வயசு, 35 வயசு, 28 வயசு, 15 வயசு, 18 வயசு ஊரில். ஏன்னா அவங்க ஹெல்த்தியா இருக்காங்க, ஆரோக்கியமா இருக்காங்க. சரியானே? அப்ப அதனால நீங்க பிள்ளைகளுக்கு நீங்க வந்து கூட பிள்ளைகளை வச்சுக்கொள்ளுங்க, பிள்ளைகளோட கூட நீங்க வச்சுக்கொ அணைப்படுறீங்க. இதுகள் வந்து பால் சுரப்பை கூட்டும். சரியானே? அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி பிள்ளையை சக் பண்ணக்குள்ள மட்டும்தான் நீங்க ப்ரெஸ் பண்ணி விடணும். சும்மா நைச்சு நைச்சு குயிக்காக முடிச்சு போட்டு எழும்புவோம்னு நீங்க நினைக்கப்படாது. நினைச்சாலே மில்க் நின்றும். சரியானே? வேலை ஒன்றைக்கு நினைச்சாலே மில்க் நின்றும். சரியா முடிச்சு போட்டு நம்ம அதை செய்யணும் இதை செய்யணும் நினைச்சாலே மில்க் நின்றும். சரியானே? இது முக்கியம். மற்றது டைட்டான உடுப்புகள் போடுறது. நீங்கள் பிரஸ்ட்டுக்கெல்லாம் இறுக்கமான பாடி ட்ரெஸ்ஸுகள் போட்டால் மில்க் சுரக்காது. அதுக்குரிய ட்ரெஸ்ஸுகள் இருக்கு, லூஸான ட்ரெஸ், அதுகளை போட்டீங்கன்னா மில்க் சுரக்கும். எனக்கு ஒரு ஞாபகம் ஒன்று வரும், கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முதல்ல அக்கரைப்பத்துல ஒரு பிள்ளை ஒன்று மகத்தானது. ஃபீட் பண்ணிட்டு இருந்த ஹஸ்பண்ட் கிளம்பு இருந்து வந்த ஃபீட் பண்ணி போட்டு அந்த பிள்ளைய பர்ப் பண்ணல. ஃபீட் பண்ணி விட்டு இருக்க போல பெல் பண்ணையும் டக்குன்னு பிள்ளைய வளர்த்தாடி போட்டு போய் அவரை கவனிச்சு எல்லாம் முடிச்சு போட்டு வரக்குள்ள பிள்ளை மாத்தா போயிட்டு, பிள்ளை மாத்தா போயிட்டு.
இது உண்மையான சம்பவம். இதுதான் அவங்களோட ஹிஸ்டரி. போய் அவர் வந்து அவருக்கு டீ ஊற்றி எல்லாம் செஞ்சு போட்டு இங்கே வந்து பார்த்தா பிள்ளைய ஃபீட் பண்ணி போட்டு தோல்ல போட்டு இரைப்பையில் இருக்கிற மில்க் அவ்வளோ பர்ப் பண்ணி ஏவர போகணும். அப்படியே வளர்த்தாடி போன மில்க் வந்து அஸ்பிரேஷன், மில்க் வந்து அப்படியே லங்ஸுக்குள்ள மெல்ல மெல்ல போயிட்டு இருக்கும். சரியானே? அப்படியே போனால் பிள்ளை நித்திரையில் இருக்கிற பிள்ளைக்கு என்ன செய்யும்? சுவாச பைக்கு அப்படியே கொஞ்சம் சுவாசம் குறைஞ்சி குறைஞ்சி அந்த அந்நேரத்தில் கொட்டத்துன்னு சொல்லி வாரு. கொட் இப்போ அதை எடுத்துட்டாங்க, கொட்டெல்லாம் இல்லை. இல்லாட்டி பெட்டோட ஒரு கொட் மாதிரி ஒன்றைக்கு மன்னத்தில் ஃபீட் பண்ணி போட்டு அதுக்குள்ளே வச்சு போட்டு தாய் படுத்துறது. அப்போ பிள்ளைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. இப்போ அதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ பிள்ளை தாயோட இருக்கணும். சரியானே? ஆகவே டேஞ்சர். அப்போ எல்லாம் செய்து போட்டு ஏவர போக்காட்டாமக்கு அவசரத்திலேயே பிள்ளைய வச்சு போட்டு நீங்கள் மூவ் ஆயிடப்படா. ஏவர போ தட்டணும், ஏவர போ காட்டணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். சில பிள்ளைகள் கெதியாக ஏவர போகாது. வயிறு நசிய தட்டினா ஏவர போகும். வயிறும் அமர்த்தணும், நெஞ்சும் தட்டணும், அப்போ ஏவர போகும் லேசா. சில டைமில் வயிறு அமராமக்கு தட்டக்குள்ள ஏவர போகிற குறைய. இப்படி இந்த விஷயங்களை நீங்கள் கையாளணும்னு சொல்லி இன்றைய இந்த தாய்ப்பால் ஊட்டல்ற முக்கியத்துவம் அது சம்பந்தமான இந்த வாரத்தில் உங்களுக்கு இந்த மெசேஜ் நான் தாரேன். நீங்கள் இதுகளை மற்ற ஆட்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். சரிதானே? இதெல்லாம் வந்து நார்மலா, இது வந்து செயற்கை இல்லை. டெலிவரி, தாய்ப்பால் கொடுக்கறது எல்லாம் நார்மல். நம்மளுக்கு தான் கிளினிக், மனுஷனுக்கு தான் கிளினிக் எல்லாம். கூர்ப்புல முன்னேற்றம் அடைஞ்ச அங்கிக்கு தான் கிளினிக் நடக்குது. மிட்வைஃப் விஓஜி எல்லாம் இருக்கு. கூர்ப்புல பின்தங்கிய ஆடு மாடு விலங்குகளுக்கு விஓஜியும் இல்லை, ஏஎன்சி கிளினிக்கும் இல்லை, விட்டமின் சப்ளிமெண்ட்டும் இல்லை, லேபர் ரூமும் இல்லை, டெலிவரி எல்லாம் சும்மா நடக்குது. ஒன்று இல்லை, மூணு நாலு, ஒன்றுக்கு பின்னால் ஒன்று நடக்குது. அப்ப நாம என்ன செஞ்சிட்டோம்? செயற்கை ஆக்கிட்டோம், செயற்கை ஆக்கிட்டோம். சரிதானே? ஆகவே ஃபுல்லா செயற்கை ஆக தேவையில்லை. ப்ராப்ளம் இருக்கிற ஆட்களுக்கு தான் செயற்கையான செயற்பாடுகளை செய்யணும். மற்றதெல்லாம் நார்மலா நடக்கும். நாம நார்மலா இருந்தா நார்மலா நடக்கும். நாம செயற்கையானா சுவரா வெட்டுதான், வெட்டிதான் இருக்கணும். நார்மலா கிடைக்காது. ஏன்னா நாம நார்மலா இல்லையே. என்ன, நாமளும் மெஷினரி ஆயிட்டோம். நாமளும் எல்லாம் செயற்கையான முறையெல்லாம் டெலிவரி செய்யணும். இயற்கையாகவே இருந்தால் இயற்கையான முறையில் டெலிவரி நடக்கும், இயற்கையா பால் சுரக்கும், இயற்கையா எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்ப நாங்க இப்பய காலம் வந்து எல்லாத்தையும் நாம மற்ற பக்கத்துக்கு கொண்டு போனதால எல்லாத்தையும் மருந்துகளாலேயும் ஆயுதத்தாலேயும் அடுத்து இன்னொரு ஆள்ல தலையீட்டாலேயும் தான் எல்லாத்தையும் செய்ய வேண்டியது. டெலிவரியிலிருந்து எல்லா விஷயங்களும். இந்த மெசேஜை கூறி, அந்த விஷயத்தை நீங்க மற்ற ஆட்களுக்கு ஷேர் பண்ணணும். வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும். அந்த விஷயத்தை கடைப்பிடிக்கணும். கேட்டு போட்டு, கேட்டு போட்டு சும்மா விடுறது இல்லை, கடைப்பிடிக்கணும்னு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. வாஹிர்.